UTK CHANNEL சார்பாக உலகத்தமிழரின் குரல் திருவாரூர் கோ கீதா பேசுகிறேன். மகளிர் தினத்தை எல்லாரும் கொண்டாடி முடிச்சிட்டோம் இல்லையா? அந்த மகள்களை பற்றி, மகளிரை பற்றி ஒரு கவிதை எழுதினேன். அந்த கவிதையை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறோம். வாங்க காணொளிக்குள்ளே போகலாம். மகளிர் தினம் நேற்று முடிந்து விட்டது என்று மகளிரை தினம் தினம் நீ சிதைக்காதே. கள்ளிப்பால் விட்டு கொன்ற காலம் போய் கயவர்களால் கசக்கிக் கொல்லப்படும் காலம் இது. நீதி தேவதையின் கண்கள் ஏன் கட்டப்பட்டிருக்கிறது? நித்தம் துடிக்கும் மகளிரின் நிலை கண்டா? பெண்களை தெய்வமாக இனி பூசிக்க வேண்டாம். பெண்களை பெண்களாக வாழ விடுங்கள். பெண்களே, நம்பிக்கை வாளெடுத்து சுழற்றுங்கள். பெண் பித்தர்களை வேரோடு வீழ்த்துங்கள். நாளைய விடியல் நமதென்று நம்பிக்கையுடன் நலமாக வாழ காளி என உருவெடுங்கள். மகளே, தைரியம் உன்னிடத்தில் இருந்தால் மகிழ்வுடன் நாளைய விடியல் காத்திருக்கும்.